இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த 4 கிளாத் கட் பண்ணது இந்த கை பீஸை வந்து ஜாயிண்ட் போட்டோம். இப்போ இதை எடுத்துகிட்டு பார்த்துடலாம். இதுதான் இதோடைய நல்ல பக்கம். இது வந்து கை பீஸு, இது வந்து நல்ல பக்கம். இந்த நல்ல பக்கத்து மேலே நம்ம வந்து இப்போ லைனிங் பீஸ் வச்சு தைக்கணும். இதை வந்து ஒன்று போல் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரியே இந்த பாயிண்டையும் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு இதுக்கு மேலே வந்து லைனிங் பீஸ் வச்சு தைக்கணும். இது வந்து லைனிங் பீஸு கரெக்டான அளவு நம்ம எடுத்துருக்கிறது. இப்போ இதில் வந்து இந்த மேல் பகுதியில் இந்த ஷோல்டர் பகுதி வந்து நம்ம அர்க்காத் பண்ணி வச்சுருக்கோம்ல, இது மேலே வந்து இந்த அர்க்காத் பண்ணி வச்சுருக்கிறத கரெக்டாக அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த பாயிண்ட் ஒன்று போல் வந்துடணும். இதை நல்லா கவனிச்சுக்கோங்க. இது வந்து நல்ல பீஸு, நல்ல பக்கத்து மேலே வச்சுருக்கோம். இது வந்து உள்பக்கம், இது நல்ல பக்கம். லைனிங் பீஸை வந்து நம்ம எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இப்படியே வச்சுட்டு இந்த இடத்துல வந்து பின் போட்டுட்டு இதில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டுறணும். கையில் பார்டர் பகுதி இது இப்படி அடிச்சிட்டோம்னா இதில் வந்து நமக்கு பிசுறு வராமல் இருக்கும். இல்லைன்னா ஜாயிண்ட் போடும்போது பிசுறு தெரியும், ஒரு மாதிரி தூக்கி தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால இதை நல்ல பக்கத்து மேலே வச்சு தச்சுட்டு உள் பக்கமாக பெரட்டிட்டு நம்ம அந்த பெல் வைக்கும்போது வந்து பெல்லை மட்டும் உள்ளே ஏற்றி வச்சிட்டோம்னா போதும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ வந்து இதில் இப்படியே ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டுடலாம். இதே மாதிரியே வந்து இந்த பீஸ்லேயும் தையல் போட்டுடலாம். நம்ம எப்படி போட்டு பெரட்ட வேண்டாம் அப்படின்னு நினச்சோம்னா உள் பக்கத்துலேயே வந்து லைனிங்கை வச்சு அப்படியே ஜாயிண்ட் மட்டும் போட்டுக்கலாம். எப்படின்னா இந்த இருக்குல்ல, இதை வந்து இப்போ நல்ல பக்கத்து மேலே வச்சுருக்கோம், தச்சு பெரட்டிடுவோம். இது வந்து உள்பக்கம். இந்த உள் பக்கத்துலேயே இதை வச்சுட்டு சும்மா ரஃப்பாக தையல் போட்டுட்டு இப்படியே சும்மா ரஃப்பாக தையல் போட்டுட்டு நம்ம பெல் வைக்கும்போது இப்படி மேல் பக்கமாக வச்சு அடித்து உள்ளே திருப்பணும். அப்போ இந்த இடம் வந்து மொந்தையாக தெரியும். அப்படி வராமல் இருக்கிறதுக்காகத்தான் இப்படி அடித்து திருப்புறோம். இதே மாதிரி வந்து இப்போ 2 சிலுவை வந்து வச்சு எடுத்துடலாம். இப்போ வந்து இந்த கை பீஸு நம்ம ஜாயிண்ட் போட்டாச்சு. இந்த ஜாயிண்ட் பார்த்திங்கன்னா நமக்கு உள் பக்கமாக தெரியாது. நம்ம லைனிங் கிளாத்தில் வந்து ஜாயிண்ட் போடலை, மெயின் பீஸில் மட்டும்தான் ஜாயிண்ட் போட்டிருக்கோம். அதனால வந்து உள் பக்கம் தெரியாது, ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்ல பக்கமாக வச்சு நான் மடிச்சிட்டேன். கை வந்து இப்போ நம்ம கரெக்ஷன் பண்ண போகிறோம். இதே மாதிரி இப்போ இந்த கிளாத்தெல்லாம் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வச்சு தான் தைச்சிருக்கோம். அதனால இதெல்லாம் விட்டுட்டு இதை நீங்கள் வைக்கும்போது இப்படி வச்சிங்கன்னா உள்ளே இருக்கிற துணி பத்தாமல் போயிடும். அதனால இந்த லைனிங் பீஸ் எந்த இடத்துல இருக்கோ அந்த 2 லைனிங்கை மட்டும் இப்படி கரெக்டாக வச்சு பிடிச்சிட்டு இப்போ வந்து இதில் ரெண்டு கையும் வச்சுட்டோம். ரெண்டு கையுமே வந்து நல்ல பக்கமாக வச்சு மடித்து வச்சுருக்கேன். தனித்தனியாக இருக்குது. இந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கு மேலே இதை வச்சு நம்ம லைனிங் பீஸ் தான் கரெக்டான அளவுக்கு எடுத்தோம். இப்போது இந்த மார்க் பண்ணியிருக்கேன்ல, இந்த அளவில் இருந்து தான் நம்ம வந்து கை எடுத்தோம். இப்போ இந்த அளவை மடித்து விட்டுட்டு இப்போ வந்து இந்த பக்கத்தை இது ஷோல்டரு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இதே மாதிரி இது ஆம்ஹோலு, இது எக்ஸ்ட்ரா தையல், இது வந்து கை சுற்றளவு. இப்போ இதுக்கு கீழே லென்த்தாக போகும்போது வந்து இந்த இடத்துக்கு வந்து நமக்கு தையல் வரும். இந்த அளவு டாப்பில் வந்து இந்த அளவு தான் இருக்குது. இந்த அளவு இப்படியே எடுத்துக்கலாம். இதை வந்து கை சுற்றுக்கு கொண்டு வந்துடலாம். இதை வந்து இப்படியே கட் பண்ணி நார்மலாக நம்ம ப்ளவுஸுக்கு சுடிக்கெல்லாம் எப்படி கட் பண்ணுவோமோ அதே மாதிரியே கட் பண்ணிவிட்டு இந்த எக்ஸ்ட்ரா பீஸெல்லாம் தட்டி விட்டுடலாம். இது தேவையில்லை. இது ஷோல்டர் பாயிண்ட்டு. இந்த மாதிரி வந்து ஃபினிஷிங் வந்து அப்பப்போ எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து இதில் 4 பீஸ் இருக்குது. இந்த 4 பீஸில் பார்த்திங்கன்னா நம்ம 2 பீஸ் வந்து கட் பண்ணணும். உள்கை குடஞ்சி கட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி வந்து சுடிதாரு எல்லாத்துக்குமே நம்ம கட் பண்ணணும், இதுலேயும் கட் பண்ணணும். இப்போ வந்து இதில் 4 பீஸ் இருக்குது. இதை ஒரு பீஸை எடுத்துட்டு கீழே இருக்கிற இந்த பீஸை விட்டுட்டு சென்டரில் இருக்கிற ரெண்டையும் மட்டும் எடுத்து அரை இஞ்சி வச்சு ப்ளவுஸுக்கு 3/4 இஞ்சி கட் பண்ணுவோம். இதை வந்து அரை இஞ்சி வச்சு கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து நம்ம ப்ளவுஸ் மாதிரி டைட்டாக போட மாட்டோம், கொஞ்சம் லூஸாக தான் போடுவோம். இது வந்து ஆம்கோல் சுற்றளவு. இந்த பாயிண்ட்டை வந்து இந்த கை சுற்றளவை இப்படியே மெஷர் பண்ணிக்கோங்க. இது வந்து கை சுற்றுக்கு வந்துடும். இதில் வந்து இப்போ நம்ம இந்த பெல் கிளாத்தை வந்து ஜாயிண்ட் பண்ண போகிறோம். இதில் தான் வைக்க போகிறோம். இதை ஃபஸ்ட்டில் இந்த ரெண்டு துணியும் தனித்தனியாக எடுத்துக்கிட்டு இதை வந்து கீழ் பக்கம் வர்றதை மட்டும் ஒரு ஒரு பக்கத்தை நல்ல பக்கத்தை வந்து இந்த இருக்குல்ல இந்த மாதிரி இப்படி மடித்து, சின்னதாக மடித்தாலே போதும், பட்டையாக மடித்தா நல்லா இருக்காது. இந்த மாதிரி மடிச்சுட்டு இதில் வந்து இந்த ஓரம் ஃபுல்லாக இந்த நெட்டு வரைக்கும் தைக்கணும். இதே மாதிரியே இந்த பெரிய பீஸ்லேயும் தைக்கணும். இப்படி ஒரு வட்டம் மடித்து இது ரெண்டாவது வட்டம் இப்படி மடித்து இதில் தையல் போட்டு இதே மாதிரியே இந்த 4 பீஸும் கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த நாளையுமே வந்து தையல் போடணும். ஒரு ஒரு பக்கம் மட்டும் போட்டு எடுத்துகிட்டு வரலாம்.
இப்போ வந்து இந்த பீஸை வந்து 4 பீஸையுமே தனித்தனியாக தச்சு முடிச்சாச்சு. இதுக்கப்புறமா இது வந்து இப்போ நம்ம கையை எல்லாத்தையுமே கரெக்ஷன் பண்ணி வச்சிட்டோம். இப்போ வந்து இதை எடுத்துகிட்டு இதோடைய சென்டர் பாயிண்ட்டு, இந்த கையுடைய சென்டர் பாயிண்ட்டை வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போது இந்த கிளாத்துடைய சென்டர் பாயிண்ட் இது நம்ம ஆல்ரெடி வந்து அர்க்காத்து பண்ணி வச்சுருக்கோம் கட் பண்ணும்போதேவும். இப்போது இது இப்படி வரணும். இப்போ இந்த பாயிண்ட் இப்படி வச்சுட்டு தச்சிட வேண்டாம், இதை இப்படி வச்சுட்டு இந்த எக்ஸ்ட்ரா கிளாத் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பாருங்கள். இப்போது இது வரைக்கும் வந்து நமக்கு ஸ்லீவ் இருக்குது, இதுக்கு இங்கிட்டு உள்ள கிளாத்து தான் நமக்கு ஃப்ளீட் வைக்கிறதுக்கு வரும். அப்போ என்ன பண்ணணும், இந்த இதில் இருந்து இந்த எக்ஸ்ட்ரா வர்ற கிளாத்தை மட்டும் சுருக்கி இந்த இடத்துல வந்து ஒரு நீடில், இதுக்கு அடுத்தது வந்து இந்த இது மேலே வந்து ஒரு நீடில் அப்படியே போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக பாயிண்ட்டு நமக்கு உட்காரும். அதுக்காக தான் தச்சிட வேண்டாம், இப்படியே வச்சுட்டு இதுக்கு அடுத்தது இப்படி இந்த மிச்ச கிளாத்து நம்ம எவ்வளோ இதை ஊசியை உருவி வைப்பா, இந்த மிச்ச கிளாத்துனை வந்து நமக்கு எவ்வளோ வருதோ அந்த மிச்ச கிளாத்தை வந்து அதை மட்டும்தான் நம்ம இப்போ இதில் இதுக்கு அங்கிட்டு வந்து நமக்கு தையலுக்குள்ளே போயிடும். இப்போ இந்த பக்கம் இந்த மிச்சம் இருக்குல்ல, இந்த கிளாத்தை வந்து இதை உருவிட வேண்டாம், இருக்கட்டும். இது ஒரே பக்கமாக வேணுமா, இப்படி திருப்பிக்கலாமா? திருப்பிக்கலாமா? இதை இப்படி அந்த பக்கம் எடுத்தது வந்து இப்படி எடுத்து இப்படி திருப்பணும். இதை வந்து இப்படி திருப்பிக்கிறோம் ஆப்போசிட்டில் வர்ற மாதிரி. அப்போ நல்லா இருக்கும் இன்னும் கொஞ்சம். இதுதான் சென்டர் பாயிண்ட்டு. இதே மாதிரி இந்த மிச்சம் இருக்கிற கிளாத்தை அந்த பக்கம் 5 ப்ளீட் வச்சோம் அப்படின்னா இந்த பக்கமும் 5 வரணும். அப்போ தான் ஈவனாக தெரியும். இந்த மாதிரி வச்சுட்டு இதை ஃபஸ்ட்டு இதை இப்படியே வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ நம்ம இதில் வந்து ஜாயிண்ட் பண்ணுறது வந்து ஃபஸ்ட்டில் நமக்கு கீழே வர்றது வந்து இந்த இதாக வரணும். இது வந்து இப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு மேலே வந்து இந்த கிளாத்து நமக்கு வரணும். இப்போ இதோடைய சென்டர் பாயிண்ட் வந்து இது.
இப்போ இதை வந்து பிரித்து எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த பாயிண்ட் எடுத்து இந்த பாயிண்ட் மேலே வச்சுட்டோம். நம்ம இப்படி திருப்பி வச்சாதான் நமக்கு வந்து நல்ல பக்கமாக வரும். இதை மட்டும் கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க. இதுதான் வெளிப்பக்கம். இப்போ நம்ம ஃப்ளீட் எடுக்கிறது வந்து உள் பக்கமாக வச்சு எடுத்துகிட்ருக்கோம். கீழே வந்து சின்ன கிளாத் வச்சுருக்கோம், மேலே வந்து பெரிய கிளாத் இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை வச்சுட்டு இப்படி திருப்பும்போது வந்து இது நமக்கு மேலே வந்துடும், இந்த பெரிய துணி கீழே வந்துடும். அதனால இப்படி வைக்கணும். இந்த சென்டரை வந்து இந்த சென்டரும் இந்த சென்டரும் ஃபஸ்ட்டில் இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு இதை வந்து நீங்கள் ஒரு தையல் போட்டு ஃபஸ்ட்டு எடுக்கணுன்னா கூட எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ இதில் வந்து இந்த எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குல்ல, இதை வந்து இதுக்கு நேராக இந்த ஃப்ளீட் வந்திருக்கிறதுக்கு நேராக வைக்கக்கூடாது, சென்டரில் வர்ற மாதிரி இந்த கீழே இருக்கிற கிளாத்தில் ரெண்டு கிளாத், இந்த ரெண்டு மடிப்பு வச்சுருக்கோம். அதில் வந்து சென்டரில் வந்து ஒரு பெல் வர்ற மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. இப்படியே வச்சுட்டு மிஷினில் தைச்சிங்க அப்படின்னா ஊசியை மட்டும் எடுத்துட்டு அப்பப்போ தைக்கிற இடத்துல எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு தைங்க. ஊசி மேலே கண்டா ஏற்றிடாதீங்க. ஊசியை வந்து கொஞ்சம் ஓரமாக போடணுன்னா கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த ஓரம் ரெண்டு, இந்த சைடு ரெண்டும் நமக்கு வந்து ஈவனாக ஒன்று போல் வந்துருச்சு. இந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு இதே மாதிரியே இப்போ இந்த பக்கத்தையும் வந்து மடிச்சிடணும். இதை மடிச்சுட்டு இப்போ மடித்தோம்ல, இதே மாதிரியே இதையும் மடித்து இந்த இடத்துலேருந்து இப்படியே தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா காட்டுறேன். இப்போ வந்து இதில் இதை ரெண்டையும் சேர்த்து வச்சு இப்படியே வச்சு நம்ம தையல் போட்டாச்சு. இது மேலே இருந்த பெல் இது பின்னை வந்து உருவிக்கிட்டே வந்து தையல் போட்டாச்சு. இந்த போட்டிருக்கோம் பாருங்கள் தையல். இது வந்து இதில் டிஃப்ரெண்ட்டாக தெரியறதுக்காக தான் இந்த நூல் வச்சு தையல் போட்டோம். இப்போ இதில் இருக்கிற பின்னை எடுத்துட்டு இது வந்து நமக்கு ஸ்லீவ் பீஸு. இதை எடுத்து இதோடைய சென்டர் பாயிண்ட் இந்த இருக்குது, ஸ்லீவுடைய சென்டர் பாயிண்ட் இந்த இருக்குது. இப்போ நமக்கு உள்ளே வந்து இந்த லைனிங் கிளாத்து இந்த அளவுக்கு ஏற்றி இருக்கிறது தெரியுது இந்த உள் பீஸில். இந்த அளவுக்கு வந்து இந்த சென்டரை இப்படியே வச்சுட்டு, அதாவது மேலே ஏற்றியே வச்சுட்டு இப்படியே வச்சு நம்ம தையல் போட்டுறணும். தையல் போடுற வந்து நல்ல தையலாக போடணும், நூல் மாற்றி போட வேண்டாம். நான் வந்து இதில் ஒன்று மட்டும் அது வீடியோவில் தெரியறதுக்காக போட்டது. என்ன இருக்குல்ல, இப்படி போடும்போது நமக்கு வந்து இந்த கீழே இருக்கிற கிளாத்தில் இருக்கிற பிசுறு வெளியில் தெரியாது, இந்த பிசுறு மட்டும்தான் தெரியும். ஆனால் இந்த பிசுறு தெரியாமல் நம்ம தைக்கணும்னா அந்த இடம் வந்து நம்ம ஜாயிண்ட் போட்டிருக்கிற இடம் வந்து ரொம்ப தடிமன் ஆயிரும்.
இப்படி போட்டுட்டு இந்த ஓரத்தில் தையல் வரணும். இந்த ஓரத்தில் ஒரு தையல் வரணும். இதுக்கு அடுத்து ஒரு கைடு அளவுக்கு கேப்பு விட்டு ஒரு 1/4 இன்ச்சு கேப்பு விட்டு இந்த இதில் ஒரு தையல் வரணும். 2 தையல் மொத்தத்தில், இங்கே ஒன்று இங்கே ஒன்று. அதாவது நம்ம டாப்பில் சுடி டாப்பில் எல்லாம் வந்து சைடில் 2 தையல் போட்டிருப்போம். அதே மாதிரி வந்து இதில் 2 தையலை இங்கேருந்து இங்கே வரைக்கும் போட்டுறணும். இது இப்போ வந்து நம்ம ஒரு சிலிவுக்குள்ளது வந்து ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி இந்த சிலிவை வந்து ரெடி பண்ணிவிட்டு கையை வந்து ஜாயின் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நான் வந்து காட்டுறேன்.